ஐயா வணக்கம். என் பேர் முனுசாமி. நான் லாண்ட்ரி கடை வச்சுருக்கேன். எவ்வளோ வருமானம் வந்தாலும் கையில் பத்து காசு கூட நிற்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. வருவாய்க்கேற்ற செலவு ஓடிக்கிட்டே இருக்கிறது, வருவாய் பத்து செலவு நிற்க மாட்டேங்குது. அதுக்கான தீர்வு சொல்ல முடியுமா ஐயா?
நீங்க செலவு அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னாலே முதல்ல நீங்க ஆஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு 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 பொருளுக்காக ஒரு பணத்தை செலவு பண்றோம்னா அந்த பொருள் நமக்கு தேவையா இல்லையான்றதை முதல்ல நம்ம பார்த்துக்கணும், தீர்மானிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம். ஓகே, இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு ஃபோன் வாங்குறோம்னா அந்த ஃபோன் நமக்கு தேவைதான். அந்த ஃபோன் வந்து நான் ஐஃபோன் தான் வாங்குவேன், இல்லாட்டி நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபோனை தான் வாங்குவேன் அப்படின்னு சொன்னா அது விரயம், தேவையில்லாத விரயம். ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் இருக்கு, ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஃபோன் இருக்கு. உங்க தேவை என்னவோ அதுக்கான செலவுகளை நீங்க பண்ணா ஃபர்ஸ்ட் உங்களுடைய பணம் மிச்சமாகும் ஃபர்ஸ்ட். ஓகேவா? இது பொது விஷயம். ரெண்டாவது, நீங்க ஆஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஜாதகத்துல லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் முதல் பாவம். எல்லா இதுக்குமே பாத்தீங்கன்னா லக்னம் தான் முதல்ல. ஸோ அப்ப எந்த ராசி லக்னமா இருந்தாலுமே லக்னத்துக்கு ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்னு, இதுக்கு பேர் தான் பணபரஸ்தானங்கள்னு பேரு. அதாவது ரெண்டாம் பாவம் அப்படின்றது நீங்க சுயமா சம்பாதிச்சு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பணம். ஓகே, நீங்க சுயமா சம்பாதிக்கக்கூடிய பணம். ஐந்தாம் பாவம்ன்றது உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்து, தாத்தா பாட்டி சொத்து, இதெல்லாமே ஒண்ணு. எட்டாம் பாவம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லாட்டரியில வரக்கூடிய பணம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ரேஸு, இந்த மாதிரி பணங்கள், அடுத்தவங்களுடைய ஒரு இறப்பு மூலியமா வரக்கூடிய எல்ஐசி பணம், இதெல்லாம் எட்டாம் பாவம். தத்து சொத்துன்னு சொல்லுவாங்க தெரியுமா, தானம் பெற்ற சொத்து, தானம் பெற்ற பணம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல வருது. பதினொன்னு அப்படின்னா இது எல்லாமே நமக்கு இருக்கக்கூடியது அபிலாஷைகள், அனைத்துமே நமக்கு ஆசைப்படக்கூடிய அனைத்துமே கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நிக்குமா, லாபமா நிக்குமான்ற லாபஸ்தானம். இதுவும் பணபரஸ்தானத்துல ஒரு சேர்க்கை இருக்கு. அப்போ இந்த ரெண்டு, அஞ்சு, எட்டு, பதினொன்னு கூடிய விரய பாவங்கள் அதோட சம்பந்தப்படாம இருக்கணும். ஓகேவா? இப்ப இப்ப லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றது நம்மளோட சுய வருமானம் சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ அந்த பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம்ன்றது லக்ன பாவமே. ஸோ அப்போ அதுக்கு லக்ன பாவம் ஒன்று ரெண்டுன்னு இருந்தா அந்த பணத்தை நான் செலவு பண்ணுவேன், அதுவும் நான் விரயம் பண்ணுவேன், எனக்கு நான் பண்றது. ஓகேவா? ஸோ இது எல்லாத்துக்குமே லக்னத்தோட பன்னெண்டாம் பாவமும் ரெண்டாம் பாவம் சம்மந்தப்படும் போது பணம் அதிகமா விரயமாகும். ஒண்ணு. முக்கியமான இதுக்கு காரக கிரகங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவா அந்த சூரியன் சுக்கிரனுடைய எந்த அளவுக்கு சூரியன் சுக்கிரன் ரொம்ப நெருக்கத்துல இருக்கோ பாகை முறையில, அந்த நெருக்கத்துல இருக்கிறவங்க ரொம்ப அதிகமா செலவு பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சந்திரன் ராகு, சந்திரன் கேது. ஓகேவா? இந்த கிரக அமைப்பு உள்ள மக்கள் தான் ரொம்ப அதிகமா செலவு பண்ணுவாங்க. அதாவது நீங்க நிறைய பேர் கேட்டு பாத்தீங்கன்னா அந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை உள்ளவங்களை கேட்டீங்கன்னா, சார் நாங்களாம் செலவே பண்ண மாட்டோம் அப்படின்வாங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப அவங்களோட பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க டெய்லி ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணா செலவு மாதிரி அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு இருபத்தொன்பது நாள் முப்பது நாள் சேர்த்து வச்சு பணத்தை மொத்தமா செலவு பண்ணிட்டு வந்துருவாங்க. அப்ப சந்திரன் ராகு சந்திரன் கேதுன்றது செலவு பண்ண மாட்டாங்கன்னு கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நான் வந்து சிக்கனமா இருக்கேன்னுவாங்க. அது எப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்றதா பண செலவா தெரியும். எதாவது சொல்லுங்கன்னா ஒரு இருபத்தெட்டு நாள் இருபத்தொன்பது நாள் ஒரு மாசம் முழுக்க நீங்க வேலை செஞ்சு வந்த சம்பளம் என்னவோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல மொத்தமா செலவு பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் அதிகமா சொல்றது சந்திரன் ராகு. ஓகேவா? சந்திரன் ராகு வந்து நான் இதுக்கு பண்ணேன் அதுக்கு பண்ணேன், கடன்காரனுக்கு கொடுத்தேன், எங்க தம்பிக்கு ஒரு தெரிஞ்சவங்க கல்யாணத்துக்கு கொடுத்தேன்றது காரணம் சொன்னா ராகு சந்திரனோட சேர்றது. சந்திரன் கேதுன்னா ஆமா நான் செலவு பண்ணிட்டேன், என்ன பண்றது, எனக்கு செலவு வந்துருச்சு அப்படின்னு காரணத்தை ஏத்துக்கிறதுக்கு கேது. காரணத்துக்கு ஒரு நம்ம பண்ணக்கூடிய செலவுகளுக்கு தேவையில்லாத காரணங்கள் சொன்னா அது ராகு, காரணத்தோட இருந்தா அது கேது. ஆக மொத்தம் இந்த சூரியன் சுக்கிரனுடைய நெருக்கங்களும் இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது இந்த கிரக சேர்க்கையோட நெருக்கங்களுமே அதிகமான செலவுகளை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த கிரக அமைப்பு இருந்தா நீங்க என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு அந்த மிச்சப்படுத்துறதுன்றது முடியாது. அப்ப என்ன அப்படின்னா இந்த இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்க்கை உள்ளவங்க முக்கால்வாசி பேர் வந்து இந்த சமயபுரம் மாரியம்மன், ஓகேவா, அதுக்கப்புறம் மக பகவதி, இந்த மாதிரி அம்மா அம்பாளை வந்து கும்பிடும் போது அவங்களுக்கு வந்து பெண் தெய்வங்களை கும்பிடும் போது அவங்களுக்கு அதிகமா பண செலவுகள் ஆனாலுமே அது ஒரு தேவையில்லாத செலவுகளா பண்ண மாட்டாங்க, ஒரு தேவையான செலவுகளா அது மாறும். ஓகேவா? ஒண்ணு. ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா இப்ப வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்றது காலபுருஷ தத்துவம்ன்றது மேஷராசி தான் காலபுருஷன். அதுக்கு ரெண்டாம் பாவம்ன்றது ரிஷபம், அங்கதான் சந்திரன் உச்சமாறாரு. ஓகேவா? இப்ப நீங்க நியூஸ்ல எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, இந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து எப்பெல்லாம் காளை மாடு வருதோ அப்பெல்லாம் வந்து லாபம், கரடி வரும்போது அது நஷ்டம் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க பாருங்க. நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவமே ரிஷபராசி, ரிஷபம்னாலே காளை தான். ஸோ அப்ப அங்கதான் சந்திரன் உச்சமாறாரு. அப்ப ஷேர் மார்க்கெட்டுக்கு முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா சந்திரன் தான். டெய்லி அந்த பண பரிவர்த்தனை சொல்லக்கூடிய கிரகம் சந்திரன். ஒரு ராசியில டெய்லி போயிட்டு வரக்கூடிய கிரகம், அதிகமா வேகமா செல்லக்கூடிய கிரகம் சந்திரன். அதுக்கு பேர் பயண கிரகம்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. அப்போ அந்த ரிஷபராசி ஒரு ஜாதகத்துல கெட்டு போனாலும், லக்னத்துக்கு ரெண்டாம் பாவமா ரிஷபராசி வந்தாலும், இல்ல அது லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவமா வந்தாலும், இல்ல பன்னெண்டுல சந்திரன் சுக்கிரன் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தாலும் இது பண விரயத்தை அதிகமா சொல்லக்கூடிய பாவங்கள்னு அர்த்தம்.